வணக்கம். குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர்ல அமைஞ்சிருக்கு இந்த ஆட்டுச்சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையிலேயே நடக்குது. இந்த லைன்ல பூராம செம்மறி ஆடுகள் விற்பனைக்கு போயிட்டு இருக்கு. நிறைய ஆடுகள் செம்மறி கொண்டு வந்து இருக்காங்க. நீங்க குன்னத்தூர் வந்தீங்கன்னா இது போல் நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனைக்கு வாங்கிக்கலாம். பாருங்க, அழகழகா கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே வாங்க உள்ள போகலாம். சூப்பரா இருக்கு. அது இந்த சைடு பூராம இந்த அடிக்கரிஞ்சி குட்டிம்பாங்க, அழகழகா கொண்டு வந்திருக்காங்க. ஆனா என்ன ரேட்டுக்குண்ணா போயிட்டு இருக்கு ஜோடி? ஜோடி 13,000க்கு போயிட்டு இருக்கு. சூப்பரா இருக்குண்ணா கிடாய், உண்மையாவே அற்புதமா இருக்கு. ஜோடி 13,000 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குங்கிறாரு குன்னத்தூர் சந்தையில. இது பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கு. இது ஒரு அற்புதமான சந்தை சொல்லலாம். ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. இந்த லைன்ல பாத்தீங்கன்னா இங்கேயும் செம்மறி ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரா இருக்கு.
ஒரு 5 ரூபா.
அண்ணா ஜோடி என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குண்ணா?
இன்னைக்கெல்லாம் ஜோடி கம்மி தானே.
கம்மி தான், ஜோடியில கம்மியான ரேட்டுக்கு தான் போகுது அப்படிங்கிறாரு. ஒவ்வொருத்தர் எச்ச ரேட்டுக்கும் போகுதுங்கிறாரு. நம்ம பாத்தீங்கன்னா அப்படியே இந்த சைடு வரலாம் போகலாம். அவங்க ஒரு அண்ணா மோகனன் இருக்காரு, அவரை நம்ம வீடியோ எடுக்கலாம். என்ன ரேட்டு குட்டி ஸ்டார்ட் ஆகுது, இந்த மாதிரி குட்டியில என்ன ரேட்டு வருதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கங்கண்ணா. நல்லா இருக்கிறேங்கண்ணா.
போன வாரம் வீடியோ போட்டு எப்படி நான் வரவேற்பு பரவாயில்லையாண்ணா போயிட்டு இருக்குங்களா?
போயிட்டு இருக்குங்க, அப்படியே போயிட்டு இருக்கு.
ஓகே. இப்போ நீங்க கையில வச்சிருக்கிறீங்களா, இது நாட்டாட்டு குட்டியா என்ன குட்டிண்ணா?
ஆமாங்கண்ணா. நான் நாட்டாட்டு குட்டி தான்.
என்ன ரேட்டு வருதுண்ணா?
நான் 3300 ரூபா சொல்லுச்சு.
3300 ரூபா. எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
அண்ணா 2 மாதம் ஆச்சுண்ணா.
2 மாசம். மேய்ச்சலுக்கு இருக்காண்ணா?
நான் மேய்ச்சல் குட்டிண்ணா.
பூரா மேய்ச்சல் குட்டி தான் கொண்டு வந்துருக்கிறீங்களா?
நல்லா மேய்ச்சல் குட்டி இந்த வாரம்.
அப்படியே கீழே விடுங்கண்ணா பார்க்கலாம்.
இந்த பாருங்க. ம்,
சூப்பரா இருக்கு. ஏன்னா மேய்ச்சல் பக்கத்துல தான் இருக்கு.
மேய்ச்சல் பக்கம் தான்.
இது ஃபைனலா என்ன ரேட்னா தரலாம்?
அண்ணா ஒரு 3 ரூபா வந்தால் கொடுத்துடலாண்ணா.
3 ரூபா வந்தா கொடுத்துடலாம். வேற குட்டி தான் காட்டுறீங்களா?
ஆ இருக்குண்ணா.
இது செமையா இருக்குண்ணா குட்டி பாக்குறதுக்கு. 10 கிலோ இருக்குமாண்ணா?
அண்ணா ஏண்ணா இல்லைண்ணா, உயிரோட வந்தால் ஒரு 8 கிலோ வரும்.
10 கிலோ இருக்குங்களா? 8 கிலோ இருக்கும். இல்லைண்ணா காதுல பெருசா இருக்குது. எப்படிண்ணா?
அண்ணா எடை வெட்டு குட்டிண்ணா.
எடை வெட்ட குட்டி சொல்லியே கொடுத்துருவீங்க.
ஆமாங்கண்ணா.
ஜமுனாபாரிலாம் கிடையாது, பூரா எடை வெட்ட குட்டி தான்.
ஜமுனாபுரியில் இல்லைங்கண்ணா. ஆமாண்ணா.
இது எத்தனை நாள் குட்டி நீங்க?
அண்ணா இது 3 மாதம் ஆச்சு.
3 மாசம் குட்டி. நல்லா மேய்ச்சலுக்கு பக்கம் வந்துருச்சு.
மேய்ச்சல் பக்கம் தான்.
கீழே விடுங்க, அதையும் பார்க்கலாம். ஓகே ஓகே, ஓடி மாட்டிருக்கு. கொண்டு வர்றாரு. ஓகேண்ணா, சாரி சாரி. சரி, இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
அது 3500 ரூபா சொல்லிச்சுங்க.
3500 ரூபா சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட்டு தருவீங்க?
நான் ஒரு 3200 வந்தால் கொடுத்துடலாம்.
3000. 3000 தான் கொடுத்துருவீங்களா?
கொடுத்துடலாண்ணா.
ஓகே ஓகே ஓகே. அப்படி கீழே விட்டுருங்கண்ணா. நிறைய குட்டிகள் இருக்க மாட்டிருக்கு, அதையெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு சின்ன குட்டி ஒன்று எடுக்கிறாரு.
ஆ செம்பளி குட்டி.
செம்மறி. இது என்ன செம்மறியில என்ன செம்மறினா? இந்த அடிக்கரிஞ்சி அந்த மாதிரிலாம் வருதுல்லங்க, நாட்டு செம்மறி தான்.
நான் நாட்டு செம்பளி தான். நாட்டு செம்பளி தான். நாட்டு செம்பளி தான்.
இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
நான் கெடா குட்டி 2.75 சொல்லிச்சுங்க.
ஆ, ரெண்டு பால் குட்டி தானே?
ஆமாண்ணா பால் குட்டி.
பால் குடிக்குமா?
அதான் நல்லா குடிங்க.
நல்லா குடிங்களா? சரி, ஃபைனலாக ஒரு 2500 ரூபா கொடுத்துடலாமா?
ஆமாண்ணா.
அந்த அந்த ரேட்டு தான் இன்னைக்கு. அந்த கம்மியே இல்லை, அது கம்மி.
அதெல்லாம் நான் குட்டியில இல்லைங்கண்ணா, இலை குட்டி இல்லை குட்டி.
கெடா குட்டி எல்லாமே 2500 ரூபாய் அப்படிங்களா? இன்னும் நிறைய வச்சிருக்கிறாங்க இல்லைங்கிறீங்க.
அதெல்லாம் அந்த குட்டி வேற, இந்த நாட்டுக்குட்டி வேற.
நாட்டுக்குட்டி வைங்களா?
ஆமாங்க.
Okay okay. அண்ணா அங்கே கருப்புலாம் இருக்குல்லண்ணா, அதெல்லாம் கொஞ்சம் ரேட் சொல்றீங்களாண்ணா?
ஆ இருக்குங்கண்ணா.
எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்கண்ணா.
சரிண்ணா.
Okay okay. அது பார்த்தீங்கன்னா இதுல என்ன ரேட் வரும்னு அண்ணன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Okay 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 okay. அண்ணா இது என்ன ரேட்டு வருண்ணா? இது
ஆனால் 3 ஒரு ஆட்டோ குட்டி.
மூணு ஒரே ஆட்டோட குட்டி.
ஆமாம், ஒரு ஆட்டோ குட்டி.
இதுல கெடாய் மூட்டு குட்டி இருக்காண்ணா?
அண்ணா ஒரு கிடாயி 2 பிறவண்ணா.
ரெண்டு பிறவை செட்டை கொடுத்தா என்ன ரேட்டு கொடுப்பீங்கண்ணா?
நான் பொட்டைக்குட்டி வந்து 3500 சொல்லிச்சுங்க.
ஆ, 5.5 சொல்றீங்க.
கெடா குட்டி வந்து 5.5 சொல்லிச்சுங்க.
ஓகே ஓகே.
ஆமாங்கண்ணா.
தனித்தனியாக கொடுத்தாலும் கொடுத்துருவீங்க.
நான் தனித்தனியாக கெடா கொடுத்துடலாங்க.
Okay okay. அது ரேட்டு கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்காண்ணா?
ஒரு 100 200 கம்மி பண்ணா அவ்வளோண்ணா.
100 200 கம்மியாக, அது கம்மியாகாது.
ஆமாங்கண்ணா.
சரி சரிண்ணா. இந்த வாரம் விற்பனை எப்படிண்ணா போயிட்டு இருக்கு?
விற்பனை அப்படியே போயிட்டு இருக்குண்ணா, ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு.
எவ்வளோ குட்டிகள் விற்பனை கொண்டு வந்தீங்க?
நான் 30 குட்டி கொண்டு வந்தேங்க.
30 குட்டிங்கண்ணா. அதெல்லாம் அங்கே இருக்குல்ல, அதெல்லாம் என்ன ரேட்டு போகுதுண்ணா?
அண்ணா அதெல்லாம் ஒரு 3000 ரூபா 2500 அந்த ரேஞ்சில் இருக்குது குட்டிங்க.
இப்போ இதுங்களா? இது இல்லாமல் மேய்ச்சல் பக்கத்தில் இருக்காண்ணா?
அல்ல மேய்ச்சல் பக்கம் தானே. இன்னைக்கு பால் குட்டி செம்மறி குட்டி ரெண்டு மட்டும் தான்.
ஓகே சரி. விற்பனை நல்லா போயிருச்சாண்ணா? உங்களுக்கு பூராமே வித்துருச்சா?
போயிட்டு ஒரு 10 குட்டிக்கு அவ்வளோதான்.
அண்ணா ஒரிஜினல் ஜமுனாபாரிகள் வரக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆனால் இப்போ எதுவும் இல்லைங்கண்ணா.
இப்போ எதுவும் இல்லை.
இல்லைண்ணா.
சரி, இன்னும் வர்ற காலத்தில் ரேட் எச்சாகுமா கம்மியாகுமா?
அவனை 2 மாதம் கொஞ்சம் விலை எச்சா தான் இருக்கும்.
ஆ, என்ன நிறைய பேர் வாங்குறதுக்கு வர்றதுனாலயா?
அப்புறம் கொஞ்சம் விலை கம்மியாக வரும். ஆமாங்க.
ஏன்னா நல்லா மழை வந்துருச்சு.
அப்படியே இல்லைங்க, ஈத்து காலம் இல்லை, குட்டியில் எங்கேயும் இல்லை, அதனால.
ஓ, அதுதான் காரணம்.
ஆமாங்க.
ஓ சரி. எந்த மாதிரி டைம்ல அதிகமாக இருக்கும்?
இன்னும் 2 மாதம் போச்சுன்னா உங்களுக்கு குட்டி நிறையா வந்துடும்.
நிறைய வரும். ஓகே ஓகே ஓகே. சரி, இது பூரா உங்களுக்கு தான்.
ஆமாங்கண்ணா.
இங்கே இந்த குட்டி என்ன ரேட்டு வருண்ணா?
ஆனால் அது 3000 ரூபா சொல்லிச்சுங்க.
3000 ரூபா தனியாக கொடுத்தீங்கன்னா மேய்ச்சல் பக்கத்தில் இருக்கு.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்கண்ணா.
இதுண்ணா
அது 3 ரூபா தானே சொல்லுது.
எல்லாமே 3000 ரூபா ரேஞ்சில் தான்.
3000 ரேஞ்சு நிற்கலாம்.
இது வந்து 2 ரூபா வருமாண்ணா?
ஏண்ணா?
1500 2 ரூபா அந்த மாதிரி கொடுத்துருவீங்க.
ஆனால் 2500 சொல்லிச்சுங்க. இது
சரி சரி ஓகேண்ணா. ஆனால் உங்களை கான்டாக்ட் பண்ணுற ஃபோன் நம்பர் கொடுங்கண்ணா.
98 422 44 419ங்க.
98 422 44 419 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாங்கண்ணா.
வார வாரம் குன்னத்தூர் சந்தை வந்துடுவீங்களா? வேற எந்த சந்தைகளுக்கு போறீங்கண்ணா?
வந்துட்டு இருக்கிறேங்க. நான் திங்கட்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை வந்து வாணியங்குளம் கேரளா, அப்புறம் வியாழக்கிழமை வந்து பொள்ளாச்சி, வெள்ளிக்கிழமை காலைல வந்து புழுவெட்டி ஆலது.
ஆ ம் ம் பொள்ளாச்சி, புழுவாம்பட்டி, அது ஈசா போகிற வழியில.
ஆமாங்க. ஆனந்தரக்கட்டை. ஆமாங்க.
ஆ
அப்புறம் வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து குண்டடங்க.
குண்டடா. திங்கக்கிழமை மறுபடியும் இங்கேயே வந்துடுவீங்க.
மறுபடியும் இங்கே வந்துடுங்க.
இந்த சந்தைகள்லாம் உங்களை பார்க்கலாம்.
ஆமாங்கண்ணா.
இந்த மாதிரி மேய்ச்சல் தரத்தில் வேணும்னாலும் வாங்கி தருவீங்க.
வாங்கிக்கலாங்கண்ணா.
நீங்களே கொண்டு வருவீங்களா, வேற உங்களை வாங்கி தருவீங்களா?
இன்னும் நம்மளோட ஃப்ரெண்டு கிட்டே குட்டியே வாங்கிக்கலாம், பட்டி இல்லை.
வாங்கிக்கலாம். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. உங்க நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துருக்காங்க. நல்லா தரமாக இருக்கும்.
பாருண்ணா கிடா குட்டி.
நல்லா மேய்ச்சல் பக்கத்துலையும் வராங்க. நீங்க பார்த்து வாங்கிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.